ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஒரு ஹாப்பி நியூஸ். Group 1 result வந்துருச்சு. ப்ரிலிம்ஸ்க்கான ரிசல்ட்டு. நல்ல வேலை சீக்கிரம் விட்டுட்டாங்க, சந்தோஷமாக இருங்க. மெயின்ஸ் படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ ரிஜிஸ்டர் நம்பர் இங்கே கொடுத்துருக்குறாங்க, ஒன்று ஒன்று சொல்கிறேன். ஸோ போஸ்ட் ஒன்று 1:50 ரேஷியோவில் எடுத்துருக்குறாங்களாம், சரிங்களா? The mains written exam shall be held on 12/7/2019, 13/7/2019 and 14/7/2019. மொத்தம் 3 பேப்பர் இருக்கும், சரிங்களா? 12, 13, 14 நடக்கும். ஸோ 7வது மாதம். Provisional to be main written exams have to pay 200 rupees, சரிங்களா? 200 ரூவா கட்டணும் மெயின்ஸுக்கு. So online application from 10/4/2019 to 24/2019. இ சேவா சென்டர்ஸில் போய் அப்ளை பண்ணுறது தான் பெஸ்ட்டு, சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வேறு ஏதாச்சும் முக்கியமாக இருந்திருக்கா? இல்லை. சரி, ஓகே. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா நம்பர்ஸ்லாம் சொல்லுவேன். நிறைய நம்பர்ஸ் இருக்குது, அப்படி பார்ப்போம். 010001057, 010001059. இதில் யாரெல்லாம் நீங்கள் வந்து கிளியர் பண்ணிருக்கீங்களோ எனக்கு தயவு செஞ்சு கீழே கமெண்ட்டில் கொடுங்க, சரிங்களா? 010001069, 010001070, so 1089, 1101, 1104, 1177, 1183, 1213, 1268, 1278, 1291, 1340, 1380, 1386, 2003, 2034, 2035, 2053, 2064, 2115, 2126, 2139, 2147, 2157, 2187, 2202. So இதுமாரி ஒவ்வொரு நம்பர் இருக்குது, அப்படியே பாருங்கள். ஒன்று ஒன்றா அப்படியே பாஸ் பண்ணி வைக்கிறேன், பாருங்கள். So all the best friends. மெயின்ஸுக்கு நல்லா படிங்க, டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், சரிங்களா? ஸோ ஜாலியாக படிங்க, எனர்ஜெட்டிக்காக படிங்க, உங்களால் முடியும்னு நினச்சி படிங்க. உங்கள் கூட இருந்துட்டு உங்களை முடியாது, இது நடக்காது அப்படின்னு சொல்கிறாங்களா கூட வச்சுக்காதீங்க. ஸோ அது எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் சரி, நீங்கள் படிச்சிங்கன்னா பாஸ் ஆகிடலாம். அதை மட்டும் மறந்துடாதீங்க. சிலபஸ் வைஸ் வச்சு படிங்க, கொஞ்சம் கூட விட்டுறாதீங்க. ஸோ குரூப் 1 டிப்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஹேண்ட் ரைட்டிங்லாம் பெருசாக ரொம்ப முக்கியம் கிடையாது. நீங்கள் பண்ணுற ப்ரெசன்டேஷன் தான் ரொம்ப முக்கியம், சரிங்களா? எவ்வளோக்கு எவ்வளோ அடித்தல் திருத்தல் இல்லாமல் நீங்கள் எழுதுறீங்களோ அதுதான் மேட்ரு, சரிங்களா? So be confident always. Okay, சிலபஸ்லாம் வந்து ரொம்ப கிளியராக பார்த்துக்கோங்க, அதுதான் மெயின். ஏன்னா நியூ சிலபஸ் வச்சு படிக்கணும், சரிங்களா? ஆல்ரெடி குரூப் 1 மெயின்ஸுக்கான ஒரு டிப்ஸ் வீடியோ போட்டிருக்கேன், அதை யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ ஒவ்வொரு நம்பராக படிக்கலாம் தான் பார்த்தேன், நிறைய இருக்குதா, சரி அதனால் அப்படியே காட்டுறேன், சரிங்களா? ஸோ அப்படியே பாருங்கள். ஸோ இந்த பேஜெலாம் நீங்கள் அப்படியே பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி பார்த்துக்கலாம், சரிங்களா? சில பேர் கேட்கலாம், நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம் கேட்கலாம். நான் அன்றைக்கே சொல்லிட்டேன் நான் கிளியர் ஆகலன்ட்டு. ஸோ அதை பற்றிலாம் நான் கவலைப்படல. ஸோ நான் அடுத்த எக்ஸாம் நடத்த போகிறேன், ஐ மீன் குரூப் 2 போயிட்டு இருக்குது. ஸோ ஆனால் இங்கே குரூப் 1 மெயின்ஸ் யாரும் விட்டுறாதீங்க, மனசு தளர விடாமல் செம்மையாக படிங்க, கண்டிப்பாக உங்களால் பாஸ் ஆக முடியும். நம்ம குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனை இருக்கலாம், எவ்வளோ சூழ்நிலையை நம்ம ஃபேஸ் பண்ணிருக்கலாம், பட் ஆனால் ஒன்றே மனசு வச்சு நீங்கள் கண்டிப்பாக கிளியர் பண்ணி நீங்கள் நம்புங்க, அதுதான் முக்கியம்.
எல்லாருக்கும் இங்கே இருக்கிற எல்லாராலையுமே பாஸ் ஆக முடியும். அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. ஸோ இந்த நம்பர்ஸில் நீங்கள் எத்தனை பேர் கிளியர் பண்ணுறீங்கன்னு தெரியணும். ஐ மீன் எப்படி கேட்குறேன்னா, உங்கள் ரிசல்ட்டை பார்த்துட்டு நீங்கள் அப்படி பண்ணிருக்கலாம். ஐ மீன் நான் குரூப்பை நம்ம ஸ்டார்ட் பண்ணல, நம்ம ப்ரீவியஸாக ஸ்டார்ட் பண்ணி நடத்தணும்ல. ஸோ அதில் எதாச்சும் யூஸ் பண்ணி நம்ம சேனல்லேருந்து யாராச்சும் பண்ணிங்கன்னா கீழே கமெண்ட்டில் கொடுங்க. ஸோ அவனை தெரிஞ்சுப்போம் எல்லாருக்கும், சரிங்களா? ஸோ நல்லா படிங்க. அதான் திரும்ப திரும்ப அதான் சொல்லுவேன். ஸோ செலக்ட் ஆகிறது எவ்வளோ பெரிய விஷயம் நம்மளுக்கு தான் தெரியும். இந்த இவ்வளோ டஃப்பான பேப்பர் நீங்களாம் செலக்ட் ஆகிடுங்கன்னா நீங்கள் எல்லாருமே கொடுத்து வச்சவங்க, அவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டிருக்கீங்க, கண்டிப்பாக அதுக்கான பலன் கிடைக்கும். ஸோ கவலைப்படாமல் படிங்க. அடுத்தது யூபிஎஸ்சி எக்ஸாம் வருது, அதை படிக்கிறவங்க நல்லா படிங்க ஜூன் 2. ஸோ மனசு தைரியமாக இருக்கணும், கொஞ்சம் கூட சோம்பேறித்தனம் படாதீங்க. With a spark like that moment, சரிங்களா? ஸ்பார்க் எப்படி இருக்குமோ அதேமாரி உங்களோட மூமெண்ட் இருக்கணும் எல்லாத்துலேயும். ஸோ கொஞ்சம் கூட சோர்வடையக்கூடாது. ஸோ எல்லாம் பார்ப்போம், ஒவ்வொரு நம்பர்ஸாக பாருங்கள். எத்தனை பேர் கிளியர் பண்ணுவீங்க? எனக்கு ரொம்ப சந்தோஷமாக, ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கிறேன். எத்தனை பேர் தெரியலையே. My God, கடவுளே, முடிஞ்ச அளவுக்கு எல்லோரும் பாஸ் ஆகிடணும், அவ்வளோதான். எல்லோரும் லிஸ்ட்டு வந்துருச்சு. எத்தனை பேர் இருப்பீங்கன்னு தெரில. ஓகே, ஒவ்வொரு நம்பரை சொல்லலான்னு தான் பார்த்தேன். சரி வேணாம் வேணாம், டைம் ஆகிடும் உங்களுக்கு, இப்போ சர்ச் பண்ணுறதுக்கு கஷ்டமாயிடும். ஸோ அப்படியே பாருங்கள். 01015210. ஓகே. ஸோ இதே மாதிரி குரூப் 2A ப்ரிலிம்ஸில் பாஸ் ஆனவங்க நம்பர்லாம் வரணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா கண்டிப்பாக நல்லா படிங்க, எனர்ஜெட்டிக்காக படிங்க. இந்த இதெல்லாம் நான் ஏன் திரும்ப வந்து ரொம்ப டெப்த்தாக இந்தமாரி வீடியோ போடுறேன், இதில் நம்ம நம்பர் வரணும், நம்மளுக்கு ஒரு ஆசை வரணும், சரிங்களா? அந்த ஆசை தான் நம்மளை கூட்டிகிட்டு போவோம் அந்த ரூட்டில். ஸோ அதுக்கு தான். ஸோ இதில் வந்து கிளியர் பண்ணாங்க கண்டிப்பாக மெயின்ஸ் கிளியர் பண்ணதுலேருந்து உங்கள் நம்பர்ஸ் வரணுங்க. ஸோ கண்டிப்பாக I'm waiting for your results. So நீங்கள் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள், நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் கிளியர் பண்ணுறீங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. நீங்கள் உங்களை நம்புங்க, அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயமே. மற்றவங்க யார் என்ன வேணால் சொல்லிட்டு போட்டோம், நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் கூட பெருசாக எடுத்துக்கணும். ஆனால் நீங்கள் உங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்களோ அதான் நடக்கும், சரிங்களா? பாருங்கள், 1:50 ரேஷியோவா? ஓகே.
ஸோ குரூப் 2 குரூப் 2 படிக்கிறவங்க தயவு செஞ்சு ஜென்ரல் இங்கிலீஷ்லேயும் மேக்ஸ்லேயும் அதிகம் கான்சன்ட்ரேட் பண்ணவும். ஸோ மெயின்ஸ் படிக்கிறவங்க சிலபஸ் வச்சுக்கோங்க. லைன் பை லைனாக படிக்கணும்னு அவசியம் இல்லை, கான்செப்டை கிளியராக தெரிஞ்சுக்கோங்க. நிறைய யூடியூப் வீடியோஸ் நிறைய அவைலபிளாக இருக்கும். ஸோ அந்த கண்டென்ட்டாக எடுத்துக்கோங்க. புக்ஸ் லிஸ்ட் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், நீங்கள் நெட்டில் பார்த்தாலும் நிறைய கிடைக்கும். ஸோ அதெல்லாம் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை இதுக்கப்புறம் வேறு எங்கேயாச்சும் மெயின்ஸ் கோச்சிங் போய் ஜாயின் பண்ண நினச்சிங்கனாக்கா பெஸ்ட்டான சென்டர் சங்கர் IAS academy, அங்கே போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இல்லைனாக்கா அப்போலோ போங்க சென்னையில். இது ரெண்டும் கொஞ்சம் நல்லா நடத்துவாங்க. ஸோ அவங்க கைடன்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. ஆனால் பேமெண்ட் அதிகமாக இருக்கும், அதை பற்றி யோசிக்காதீங்க. கிளியர் பண்ணணும் முடிவு பண்ணிட்டீங்கன்னா போயிடுங்க. இல்லையா வீட்டில் உட்காந்து படிக்க முடிவு பண்ணிட்டீங்களா, ஃபுல்லாக எஃபோர்ட் போட்டு படிங்க. கரண்ட் அஃபேர்ஸ்லாம் நல்லா பக்காவாக வச்சுக்கோங்க, கொஞ்சம் கூட எதுவும் மிஸ் பண்ண வேணாம். சரிங்களா? எதுவுமே ஒமிட் பண்ணி படிக்காதீங்க. இது வரும் இது வராது அப்படிலாம் வந்து கழிச்சு காட்ட வேணாம். எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு ஆல்ரவுண்டராக இருங்க, கிரிக்கெட்டில் இருக்க மாதிரி. சரிங்களா? ஸோ PDF வந்து குரூப்பில் இருக்கும், யூஸ் பண்ணிக்கோங்க. பட் வீடியோவில் பார்க்குறவங்க பார்த்துக்கோங்க. இது ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக தானே இருக்கும், ஜாலியாக இருக்குல்ல. உண்மையாக உழைச்சிருந்தீங்கன்னா அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்குன்றது இதுதான். ஸோ நல்லா உழைச்சிருப்பீங்க. நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். நான் வந்து நைட்டு 12:30க்கு 1 மணிக்கு நான் டெலிகிராமில் வந்து மெசேஜ் பண்ணும்போது எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு 40 பேர் 30 பேர்லாம் அதில் ஆன்லைனில் இருந்திருக்காங்க. ஸோ அவ்வளோ பேர் படிக்கிறவங்க இருந்திருப்பாங்க. இன்னும் டெலிகிராம் யூஸ் பண்ணாதவங்க எத்தனை பேர் இருந்திருப்பீங்க. ஸோ எவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டு படிச்சிருப்பீங்க. ஸோ மெயின்ஸை வந்து தளர விட்டுறாதீங்க. ஸோ ஒரு இன்டென்ஸ் ப்ரிப்ரேஷன் கொடுங்க, அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். உங்கள் எல்லாட்டையும் ஒரு தலைமை பண்பு இருக்கணுங்க. இந்த தலைமை பண்பை நீங்கள் தான் வளர்த்துக்கணும். ஸோ இது ஒரு மிகப்பெரிய ஆர்கனைசேஷன் TNPSC, நம்மளுடைய Tamil Nadu public service commission. So அதில் போய் வேலை செய்யறது சும்மா ஒரு விஷயம் கிடையாது. நீங்களாம் டெபுட்டி கலெக்டர் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஹேண்ட் ரைட்டிங் அசிங்கமாக இருக்குது, நான் வந்து பாஸ் ஆகிட்டேனே என்ன பண்ண போகிறேன் அப்படின்லாம் நினச்சிட்டு இருக்காது. உங்களுக்கு கண்டென்ட் தெரிஞ்சால் போதும், அதை எழுதுகிற விதம் தெரிஞ்சால் போதும், எல்லாத்தையும் ஃபில் பண்ணணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயங்கள். ஸோ இந்த அளவு பேப்பர் 1, பேப்பர் 2, பேப்பர் 3 பார்த்தீங்கன்னாக்கா 250 250 250 மார்க்கில் பிரிச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சிலபஸ் மாறினதால் அந்த சிலபஸ் மட்டும் நியூ வச்சு படிச்சுக்கோங்க. நிறைய கண்டென்ட் தேவைப்படும். ஸோ என்விரான்மெண்ட்டுக்கு நம்ம சங்கர் IAS அகாடமியில் இருக்கிற அந்த என்விரான்மெண்ட் புக்கு மட்டும் வாங்கிக்கோங்க, அது ரொம்ப பெஸ்ட்டான புக்கு. இந்தியன் பாலிட்டிக்கு லக்ஷ்மிகாந்த் புக் யூஸ் பண்ணுங்கள்.
ஸோ லக்ஷ்மி அந்த புக்கெலாம் ப்ரிலிம்ஸில் இருக்கவங்களே வந்து நிறைய பேர் அந்த புக் தான் படிச்சுட்டு இருந்தாங்க. அது அந்தளவுக்கு ஒர்த்து. நீங்கள் எக்ஸ்ட்ரா அந்த புக்கு இந்த புக்கெலாம் வாங்கி வாங்கி படிக்கணும் அவசியம் இல்லை. முதல்ல அந்த புக்கை முடிங்க. அது முடிச்சாலும் நிறைய ஐடியா கிடச்சிரும். ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் எடுங்க. சங்கர் IAS அகாடமியில் current affairs monthly monthly current affairs விட்டுருப்பாங்க, அதை யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஒரு ஜீரோ கரண்ட் அஃபேர்ஸும் கொடுப்பாங்க, அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு நல்ல ஒரு ஐடியா கிடச்சிக்கும். நீங்கள் வந்து ஓன் நோட்ஸ் எடுங்க. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு நோட்ஸ் எடுக்கலாம் டைம் இருக்குமான்னு தெரில. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நோட்ஸ்லாம் எடுக்காமல் மெட்டீரியல் வாங்கி பிரிண்ட் அவுட் போட்டுக்கிட்டு அதில் எல்லாமே வந்து மார்க்கர் வச்சு, ஐ மீன் ஹைலைட் வச்சு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம். சரிங்களா? திரும்ப திரும்ப அதை பார்த்துட்டே இருங்க, படிச்சுக்கிட்டே இருங்க. ஸோ ஏதோ என்னால் முடிஞ்சு எனக்கு தெரிஞ்சதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன், யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் எல்லோரும் நல்லா படிக்கணும், மிகப்பெரிய போஸ்டிங்கில் போய் உட்காரணும், அதுதான் எனக்கு தேவை. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு ஸ்ட்ரேஞ்சராக நான் உங்கள் கூட நிற்கணும்னு ஆசைப்பட்றேன். அட்லீஸ்ட் ஒரு வழிபோக்கனாகவாச்சும், அவ்வளோதான். ஸோ இதில் பாஸ் ஆனவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிகள், வாழ்த்துக்கள். ஸோ திரும்ப திரும்ப அதான் சொல்லுவேன். சில பேர் சொல்லலாம், ஏங்க நான் சும்மா பாஸ் ஆகிட்டேன் படிக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க, நம்பாதீங்க. நான் இப்போவும் அதான் சொல்லுவேன், கஷ்டப்படாமல் எதுவுமே கிடைக்காது. அட்லீஸ்ட் அவங்க ஸ்கூல்லையாச்சும் ஒழுங்காக படிச்சிருக்கணும், அவ்வளோ ஞாபகம் சக்தியாக இருந்தாலும். ஸோ படிக்காமல் எதுவுமே கிடைக்காது, அதை புரிஞ்சுக்கோங்க. ஸோ நம்ம TNPSCயில் அவங்க சொன்ன டென்டேட்டிவ் கேலண்டரை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ நம்ம TNPSC ரொம்ப நம்பலாம். எலெக்ஷனுக்காக நம்ம லேட்டாக சொல்லிட்டு நிறைய பயந்துட்டு இருந்தோம், நிறைய விஷயங்கள். ஸோ அவங்க ரொம்ப ஜென்யூனாக ரொம்ப பர்ஃபெக்டாக கொடுத்துட்டாங்க. இதுலேருந்தே தெரிஞ்சிருக்கணும். ஸோ குரூப் 2 குரூப் 2 மே மாதம் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்க, மறந்துடாதீங்க. கண்டிப்பாக அந்த டைமில் வரலாம். ஒரு 5 நாள் 10 நாள் முன்ன பின்ன ஆகலாம் இல்லையா, கண்டிப்பாக வந்துடும். ஸோ ஃபுல் எஃபோர்ட் போட்டு படிங்க, ஃபுல் எனர்ஜெட்டிக்காக படிங்க. ஸோ இதில் ஃபெயில் ஆகிட்டவங்களுக்கு நான் ஒன்றே தான் சொல்லுவேன், ஃபெயில் ஆகிறதால ஒரு பெரிய விஷயமே கிடையாதுங்க. நம்ம அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு அது ஒரு உந்து சக்தியாக பயன்படுத்துங்க. இது ஒரு ஜஸ்ட் ஒரு லேர்னிங் ப்ராசஸ்ன்றது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் கடைசின்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு வருஷம் வருஷம் ஒரு எக்ஸாம் வந்துட்டு தான் இருக்க போகுது. வருஷத்தில் 4 எக்ஸாமும் வரலாம், 3 எக்ஸாம் வரலாம், அதெல்லாம் மேட்ரு இல்லை. ஆனால் நீங்கள் எப்படி படிக்கிறீங்க, எவ்வளோ ப்ரிப்பரேஷன் போகிறீங்க. இன்றைக்கி படிக்கிறது நாளைக்கு வீணாக போய்ட்டு அவன் சொல்லுவானா? படிக்கிறது அன்றைக்கி வீணாக போகாதுங்க. நிறைய விஷயம் கற்றுக்கிட்டே இருங்க. Keep in touch with all. So நானும் உங்களுக்கு கூடவே இருப்பேன், ஃபுல் சப்போர்ட் கொடுத்துட்டே இருப்பேன். ஆனால் குரூப் 1 மெயின்ஸுக்கு நான் அந்த கைடன்ஸ் கொடுக்கல, எனக்கு தெரிஞ்ச பேசிக் டிப்ஸ் மட்டும் கொடுக்குறேன். இல்லை நான் இப்போ கொஞ்சம் குரூப் 2A group 2 அந்த இதில் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் அதிலே போயிட்டு இருக்குது வண்டி. ஸோ நம்ம லாஸ்ட் நம்பர் யாரும் பார்ப்போம், சரிங்களா?
ஸோ எல்லோரும் நல்லா படிங்க. நான் தான் சொல்லுவேன், நீங்கள் ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம், அதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்கலாம், அதுவும் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. எல்லாருக்கும் அதே மூளை தான், அதே எண்ணங்கள் தான். நீங்கள் நல்லது நினச்சா நல்லதே நடக்கும். நீங்கள் உங்களை நம்புங்க, அதுதான் வாழ்க்கையில் ரொம்ப பெரிய விஷயம். நமக்குன்னு இருக்கிறது நம்மளை விட்டு போகாதுங்க, அதை புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? நமக்கு இதுதான் எழுதியிருக்கா, நம்ம இதான் டிசைட் பண்ணிட்டோமா, நாம் டிசைட் பண்ணி நாம் மூவ் பண்ணணும், அவ்வளோதான். நம்ம அதுக்கான உண்மையான உழைப்பு போடுறோமா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருங்க, அவ்வளோதான். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஜென்யூனாக இருக்கிறோம், எவ்வளோ எவ்வளோ விஷயங்கள் மற்றவங்களுக்கு பண்ணுறோம், அதெல்லாமே இருக்குது, சரிங்களா? ஸோ மெயின்ஸுக்கு படிக்கிறப்ப சின்ன சின்ன விஷயங்கள் அப்படியே இன்டர்வியூக்கான விஷயங்கள் அப்படியே சின்ன சின்ன வீடியோஸ்லாம் அப்போ பார்த்து கற்றுக்கோங்க. ஸோ இன்டர்வியூ ப்ரிப்பரேஷன்ஸ்லாம், சரிங்களா? So all the best friends. இதில் இருக்கவங்க எத்தனை கலெக்டர்ஸ் இருப்பாங்க, எத்தனை போலீஸ் ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்கன்னு நம்மளுக்கு தான் தெரியும். ஸோ இதனுடைய பவர் உங்களுக்கு தெரியுமான்னு தெரில. உங்களுக்கு எக்ஸாம் படிக்க சோம்பேறித்தனம் வருதா, தூக்கம் வருதா, சின்ன சின்ன விஷயங்கள் தாங்க. நீங்கள் 10 நிமிஷம் படிக்கிறீங்களா, 10 நிமிஷம் ரெஸ்ட் எடுங்க. அந்த ரெஸ்ட் எடுக்கிற நேரத்தில் படித்ததை ரிவிஷன் பண்ணுங்கள். ஏதாச்சும் ஒரு விஷயம் போய் டப்புன்னு சொல்லிக் கொடுக்குற மாதிரி பாருங்கள். எதை பற்றியும் யோசிக்காதீங்க, மனசில் தைரியமாக இருங்க. So be the best always. நீங்கள் தான் பெஸ்ட்டுன்றதை நீங்கள் நம்புங்க. எல்லாருக்குமே நான் சொல்கிறது அதுதான். ஸோ ஒரு 3 பேஜ் தான். இதில் உங்களோட நம்பர்ஸ் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு கீழே சொல்லுங்கள், சரிங்களா? இன்ட்ரெஸ்ட் இருந்தால் சொல்லுங்கள், ஒன்றும் பரவாயில்ல, சரிங்களா? எனக்கு ஒரு சந்தோஷம், ஓகே இத்தனை பேர் பாஸ் இருக்காங்களா அப்படின்ட்டு, வேறு ஒன்றும் கிடையாது. Okay, last numbers 320110097 and 320110111. Mere inclusion of the registered numbers of candidates will not imply that this her candidature has been fully considered for the main written examination. என்ன சொல்கிறாங்கனாக்கா, இதில் இதை வந்து நம்பர்ஸ் எல்லாருமே அந்த மெயின்ஸ் எக்ஸாம் கன்சிடர் பண்ண மாட்டாங்களா. இருந்தாலும் என்ன சொல்கிறாங்கன்னா சில கண்டிஷன்ஸ் இருக்குது. Those the candidates whose registered numbers are found in the above list have been admitted provisional to the main written examination based on the marks obtained by them in the preliminary examination with reference to the rule of reservation of appointments in 1:50 ரேஷியோவில் எடுத்திருக்காங்களாம். நீங்கள் இப்போ மெயின்ஸுக்கு நீங்கள் அப்ளை பண்ணும்போது அவங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் மாற்றி அப்லோட் பண்ணிச்ச ப்ராப்ளம் இருந்துச்சு, இல்லை லைட்டாக இந்த ஃப்ராட்ஸ்டர் பண்ணிருக்காங்கனாக்கா அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்து ரிஜெக்ட் பண்ணிருவாங்க. அதுதான் சொல்லிருக்காங்க. நீங்கள் வந்து ஃபுல்லாக கன்சிடர் ஆகல, திரும்ப நீங்கள் அப்ளை பண்ணும்போது அதில் ஏதாச்சும் ப்ராப்ளம் எல்லாம் பார்த்துக்கோங்க, சரிங்களா? The instructions to applicants: the candidates who have secured the same marks as that of the cutoff marks of their respective reservation groups have also been admitted provisionally to the main written examination, though the number of candidates exceed 1:50 ratio in the reservation group concerned. Okay. The admission of the candidates to the main written examination is provisional, subject to the verification and acceptance of their claim in their online applications towards age. அதான் ஏஜ் லிமிட் கரெக்டாக செக் பண்ணுவாங்க. திரும்ப எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன்லாம் செக் பண்ணுவாங்க, கம்யூனல் கேட்டகரி செக் பண்ணுவாங்க, டிஃப்ரெண்ட் ஏபிலிட்டி, அதான் அந்த டிஃப்ரெண்ட்லி ஏபிலிட்டி கேட்டகரிலாம் செக் பண்ணுவாங்க, பிஎஸ்டிஎம் ஸ்டேட்டஸ் செக் பண்ணுவாங்க. If any of their claims are found to be false or incorrect, ஏதாச்சும் தப்பாக இருந்துச்சு, சின்னதாக சின்ன மிஸ்டேக்ஸ் இருந்தால் கூட அவங்கள வந்து ரிஜெக்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
So candidates who have appeared for the preliminary examination and whose register numbers are not found in the above list have not been admitted to the main written examination. Separate communication in this regard will not be sent to those candidates. Separate எதுவும் சொல்ல மாட்டாங்க. இதில் நம்பருக்கு மட்டும் செலக்டட், நம்பர் இல்லாதவங்களாம் ரிஜெக்டட்னு சொல்லிட்டாங்க. The admission of the above candidates to the main written examination is purely provisional, subject to the decision of the commission and subject to the outcome of or final orders to be passed by the Honorable High Court of Judicature at High Court in WP Nos. Okay, அதெல்லாம் சொல்லிருக்காங்க. Candidates who have been admitted provisional to the main written examination are hereby advised to upload the scanned copy of all the relevant documents without fail. முக்கியமான விஷயம், நீங்கள் வந்து உங்களை டாக்குமெண்ட்ஸ்லாம் ஸ்கேன் பண்ணி கரெக்டாக அப்லோட் பண்ணணும். அப்படி நீங்கள் தவறிட்டீங்கனாக்கா உங்களை வந்து ரிஜெக்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ ப்ளீஸ் ரொம்ப ரொம்ப கான்ஷியஸாக ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணுங்கள். இ சேவை சென்டரில் போய் பண்ணுங்கள், நெட் சென்டரில் போய் பண்ணுங்கள், ஃபோனில் பண்ண வேணாம் மெயின்ஸ்க்கு. ஸோ இதை மட்டும் உங்களுக்கு கெஞ்சி கேட்டுக்கிறேன், சரிங்களா? ரிசல்ட் வந்து 3 ஏப்ரல் 2019 வந்திருக்கு. 30ஆம் தேதிக்குள்ளே மார்ச் எண்டில் வரும்னு சொல்லியிருந்தாங்க. ஜஸ்ட் ஒரு 3 டேஸ் தான். பர்ஃபெக்டாக இருக்காங்க. So all the best friends, take care. ஓகேவா? ஸோ இவ்வளோ பேர் இருக்கிறீங்க, 1:50 ரேஷியோ வேறு லெவல் அல்டிமேட்டு. அதில் நம்ம சேனல்லேருந்து எத்தனை பேர் வந்திருக்கீங்கன்னு தெரில. நீங்கள் எல்லாம் கீழே கவுண்ட் கொடுங்க, சரிங்களா? இந்த கமெண்ட்டு கீழே கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். I feel so much happy. உங்களுக்கே தெரியும் எத்தனை பேர் நான் உண்மையாக படிக்கிறவங்கள பார்த்துருக்குறேன். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. ஃபெயில் ஆனவங்களுக்கு ஒரே ஒரு பதில் தான், வாங்க அடுத்த எக்ஸாம் இருக்குது படிக்கலாம், சரிங்களா? லைஃப் is a race அப்படின்லாம் சொல்லிட்டுருப்பாங்க, அதெல்லாம் நம்பிட்டு இருக்காதீங்க. இந்த வாழ்க்கை பயணத்தை அழகாக என்ஜாய் பண்ணிட்டே போங்க. ஃபெயில் ஆகிறதுல மேட்ரே இல்லை. சில பேர்லாம் சொல்லுவாங்க, ஐயோ ஃபெயில் ஆகிட்டா நான் அதை பண்ணிப்பேன் இதை பண்ணிப்பேன். போப்பா போப்பா, ஃபெயில் ஆனால் என்ன, அடுத்த எக்ஸாம் இருக்குது, அதை திரும்ப படிச்சுட்டு போக வேண்டியது, அதெல்லாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தானே, அவ்வளோதான், சரிங்களா? Happy always, bye, take care.